சமூக வலைதளங்கள்ல சில விமர்சனங்கள் வந்து காற்றாலையை வச்சா எதிர்க்கிறீங்க, அனல் மின் நிலையத்தை வச்சா எதிர்க்கிறீங்க, சோலார் பேனல் அதாவது சூரிய மின்சக்தி படலங்களை வச்சாலும் எதிர்க்கிறீங்க, மின்சார மின் கட்டணத்தை கூட்டினாலும் எதிர்க்கிறீங்க. அப்ப என்னடா செய்யறது அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு அவேர்னஸ் வந்தது. அதுக்கான பதில் என்ன? Mannar மாவட்டத்தில் அதாவது வன்னி பிரதேசத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் உங்களுக்காக களமிறங்கினார்களா இல்லதுக்கு உங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்களா?
ஊனும் உயிரும் உருகி மாள வினைகள் விதைத்தவன் யாரடா? ஊனும் உயிரும் உருகி மாள வினைகள் விதைத்தவன் யாரடா? அந்த நாளும் எங்கள் வாழ்வும் இழந்து போன இதயங்கள், அந்த நாளும் எங்கள் வாழ்வும் இழந்து போன இதயங்கள். இனி வரும் நம் தலைமுறைக்கு இங்கு வாழ்தல் சாத்தியமோ? இனி வரும் நம் தலைமுறைக்கு இங்கு வாழ்தல் சாத்தியமோ?
ஆஹ் கருநில போராட்டம் இன்றைக்கு நான்காவது அத்தியாயம், அதாவது நான்காவது எங்களோட கவன ஈர்ப்பு போராட்டம் என்று சொல்லலாம். என்னன்னு சொன்னா Mannar மாவட்டத்தில், அதாவது Mannar தீவுல இடம்பெற்று வருகின்ற அழி அபிவிருத்தி என்ற பேர்ல கொண்டு வர அழிவு அழிவு திட்டங்களுக்கு எதிராக இளையோரா நாங்க குரல் கொடுக்கிற ஒரு போராட்டம் தான் இந்த கருநில போராட்டம். இதுல போராட்டங்களோட பின்னணியில பல பிரச்சனைகள் இருக்குது. பல பிரச்சனைகளுக்காக எங்களோட மாவட்டத்திலையும் பல குரல்கள் ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த சமயத்துல எங்கட குரல்கள் எங்கட மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, எந்த அளவு வகையான பிரச்சனைகள் இருக்குன்றதை வந்து சகல மட்டங்களுக்கும் சகல மாவட்டங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு நடவடிக்கையா தான் இந்த கருநில போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கு. அதோட அடிப்படையா தான் இன்றைக்கு வவுனியா இளைஞர்களோட ஆதரவோடையும் இந்த இங்க இருக்கிற மக்களோட உதவியோடையும் இன்றைக்கு வவுனியாவுல வந்து இந்த இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதோட நோக்கமாகவும் ஒரு வெளிப்படைத்தன்மையும் நாங்க இங்க கூறணும்னு சொன்னா இன்றைக்கு நாங்க முதலாவது சொல்லணும், ஜனாதிபதிக்கு நாங்க வந்து உண்மையிலேயே நன்றியை சொல்றோம். என்னன்னு சொன்னா Mannar மாவட்டத்துல இந்த கனியமண் அகழ்வு சம்பந்தமான திட்டங்களை உடனடியா நிறுத்துவோம்னு சொன்னதுக்காக. அது வந்து வெறும் வாய் வார்த்தைகள்ல மட்டும் இருக்காமல் இது தொடர்ச்சியா இடம்பெறணும். அந்த பகுதிகளில் வந்து இன்று வரைக்கும் கனியமண் அகழ்வு சார்ந்து செயற்படுகின்ற அலுவலகங்கள் இன்றும் ஓபன் பண்ணி அந்த வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே மாதிரி அது சார்ந்த ஆய்வுல ஈடுபட்டு கொண்டு கொண்டவங்களும் அந்த பகுதிகளில் வந்து இருந்து கொண்டிருக்கிறாங்க. எனவே அதை வந்து சரியான முறையில ஆராய்ந்து அந்த திட்டங்கள் முழுமையா நிறுத்தப்படணும். அதே மாதிரி Mannar தீவுக்குள்ள இடம்பெற அழிவு திட்டங்கள்னு சொல்லும்போது மண் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற காற்றாலை திட்டங்களா இருக்கட்டும், அதே சார்ந்து கரையோர பகுதிகளில் ஏற்படுற அழிவுகளா இருக்கட்டும், இந்த அனைத்துமே வந்து கவனத்தில் கொள்ளப்பட்டு இந்த திட்டங்கள் உடனடியாக நிறுத்தப்பட்டு மக்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வும் அந்த தீவுல இருக்கிற மக்கள் சுதந்திரமா வாழ்ற ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு தீர்வை வந்து கொடுக்கணும். அதே சமயத்துல எங்கட இளையோரா எங்கட கோரிக்கை என்னன்னு சொன்னா இந்த கருநில போராட்ட குழுவா நாங்க வைக்கிற ஒரு முக்கியமான கோரிக்கை, எங்கட Mannar தீவு வந்து இலங்கையில இருக்கிற, அதாவது சர்வதேச ரீதியிலையும் சரி தேசிய ரீதியிலையும் சரி அங்கீகரிக்கப்படுற, அதாவது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தீவா பிரகடனப்படுத்தப்படணும். அப்பதான் இந்த தீவுல வந்து யாருமே இல்லீகலா எந்த ஒரு செயற்பாட்டையும் செய்ய முடியாத ஒரு நிலைமை வந்து ஏற்படும். எனவே அதுக்கு வந்து எங்கட சமூக செயற்பாட்டாளர்களும் சரி, சர்வதேச நிலையில இருக்கிறவர்களும் சரி, இது சார்ந்து செயற்படுபவர்களும் சரி, எங்கட Mannar தீவுக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்யணும்னு சொன்னா இந்த தீவை வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய தீவா ஆஹ் எழுதப்பட்டு பிரகடனப்படுத்தப்படுறதுக்கு வந்து சரியான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை நீங்க செய்யணும். அதுதான் அந்த தீவுல வந்து அந்த தீவையும் அந்த தீவுல இருக்கிற இயற்கையையும் அங்க மக்கள் மக்களையும் அங்க இருக்கிற வளங்களையும் தொடர்ச்சியா பாதுகாக்க பாதுகாத்துக் கொள்றதுக்கு வந்து நிரந்தர தீர்வா அமையும்ன்றதை வந்து நாங்க இந்த இடத்துல பதிவு செஞ்சு கொள்றோம்.
கருநில போராட்டமானது இந்த மக்கள் எழுச்சி இன்று வவுனியாவில் நடைபெறுகின்றது. இயற்கையை நேசிக்கின்ற இளைஞர்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தினுடைய இந்த நோக்கம் இந்த இயற்கையை நேசிப்பது என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் இந்த எங்களுடைய எதிர்காலம் என்றது எங்களுடைய இயற்கையிலே தங்கி இருக்கின்றது, எங்களுடைய மண்ணிலே தங்கி இருக்கின்றது. அந்த மண்ணினான கருவியை இல்லாதொழிக்கின்ற செயற்பாடாகத்தான் இந்த கனிய மணல் அகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது இடம்பெறுவதற்கான சகல விடயங்களும் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இளைஞர்கள் இதற்கு ஆதரவு இல்லை என்பதை அரசுக்கு நாங்கள் உணர்த்துகின்றோம். அதுதான் எங்களுடைய ஒரே ஒரு வழி. ஏனென்றால் எங்களுக்கு இது விருப்பம் இல்லை. எங்களுடைய மண், நாங்கள் இந்த மண்ணில தொடர்ந்து வாழ வேண்டும். எங்க இந்த நாங்கள் வெளிநாடு போய் எந்த இடங்கள்லையுமே வாழ விரும்பவில்லை. எங்களுடைய மண்ணிலே சுதேசியமாக நாங்கள் உழைத்து எங்களுடைய தொழிலை செஞ்சு நாங்கள் வாழ வேணும். அதற்கான உரிமையை இந்த அரசு வழங்க வேண்டும் என்றால் அந்த கனிமண் கனிய மணல் அகழ்வை உடனடியாக நிப்பாட்ட வேணும். அதற்கான அவர் அதாவது சகோதரர் கூறியது போல எப்படியாவது Mannar மாவட்டத்தை ஒரு பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக மாற்ற வேண்டும். ஏனென்றால் இது Mannar இளைஞர்களுடைய பிரச்சனை இல்லை, இது இலங்கையினுடைய பிரச்சனை, இலங்கை தீவினுடைய பிரச்சனை. இன்றைக்கு வெறுமனவே மன்னாரிலே அகலப்படுகின்றது, நாளைக்கு இலங்கையிலே பல பகுதிகளில் அகலப்பட அகலப்பட இருக்கின்றது. அத்தனை இளைஞர்களும் இதற்கு பொறுப்புடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே ஒரே ஒரு விடயத்தை தான் நான் இந்த அரசினிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இளைஞர்கள் எங்களுக்கு இந்த எந்த ஒரு செயற்பாடுகளையும், அதாவது இயற்கையை சுரண்டுகின்ற எந்த ஒரு செயற்பாடுகளையும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. தயவு செய்து மக்களை நேசிக்கின்ற அரசாக இருந்தால் உடனடியாக இந்த திட்டங்களை விளக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மன்னாரில் நடைபெறுகிற கனியமண் அகழ்வுக்கு எதிராகவும் காற்றாலை திட்டத்துக்கு எதிராகவும் இன்றைக்கு இருபத்தோராவது நாள் மன்னாரிலே Mannar பிரஜைகள் சார்பாக சுழற்சி முறையிலே மக்கள் ஆதரவோடு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தழுவலாக ஏற்கனவே வவுனியாவிலே வெகுஜன அமைப்பு இதற்கான ஆதரவை ஏற்கனவே தந்திருந்தது. இந்த நாளிலே வவுனியா இளைஞர் எழுச்சியாக இந்த கருநிறம் ஊடாக மீண்டும் ஒரு முறை இந்த மன்னாரில் நடைபெறுகிற கனியமண் அகழ்வுக்கு எதிராக இந்த இளைஞர்கள் ஒன்று கூடி இதற்கான எதிர்ப்பை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அரசிடம் மீண்டும் மீண்டும் வினயமாக கேட்பது, Mannar தீவு எங்களுடைய சுதேச தீவு, எங்களுடைய சுதேச மண். இந்த மண்ணிலிருந்து நாங்கள் வேறு இடங்களுக்கு சென்று வாழ முடியாத நிலை ஏற்படும் என்பதை நாங்கள் உணர்ந்துதான் சிறப்பாக எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு எங்களுடைய மூதாதையர் விட்டு சென்ற அந்த இயற்கை வளங்களை நாங்கள் பாதுகாப்பாக அடுத்த கட்ட தலைமுறைக்கு கடத்துவதுதான் இந்த போராட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த எழுச்சி போராட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். சிறப்பாக இளைஞர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். இந்த இளைஞர்களாக இன்றைக்கு மன்னாரில் மாத்திரமில்லை, இந்த போராட்டத்துக்கு எதிராக, இந்த கனியமண் அகழ்வுக்கு எதிராக இலங்கை முழுவதும் பல இடங்களிலே ஆதரவாக பல இளைஞர்கள் எங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். ஆகவே சிறப்பாக இந்த நாள் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்த வவுனியா இளைஞர்களுக்கும் பல இடங்களிலிருந்து வந்திருக்கிற இந்த கருநிலம் தாங்கிய அந்த கனிப்பொருளிலே பயணம் செய்கிற அனைத்து இளைஞர்களுக்கும் நன்றி கூறுவோம். இது எங்களுடைய மண், இது எந்த அரசுக்கும் எதிரான போராட்டம் அல்ல. நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த இருபத்தி ஒரு நாட்களும் வலியுறுத்துவது எங்கட மண்ணை காப்பதற்கான எங்களுடைய போராட்டம். நாங்கள் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆகவே அரசு இதை உணர்ந்து உடனடியாக இந்த கனியமண் அகழ்வுக்கு எதிராகவும் காற்றாலைக்கு எதிராகவும் மக்களுடைய உணர்வுகளை மதித்து எங்களுக்கான நியாயத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல Mannar மக்கள் சார்பாகவும் சிறப்பாக எங்களுடைய வடகிழக்கு தாய பூமியின் மக்கள் சார்பாகவும் எங்களுடைய இளைஞர்கள் சார்பாகவும் அன்போடு கேட்டு நிற்கிறேன். நன்றி.
நாங்க ஒரு பேரணியா வந்திருக்கிறோம். எங்கட பிரச்சனை என்னன்னு சொன்னா, Mannar மாவட்டத்துல இப்போதைக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கு. இன்னும் பிரச்சனை வர இருக்குது. முதலாவது பிரச்சனை கனியமணல்ல போறாங்க, அடுத்தது காத்தாடி. இந்த ரெண்டு பிரச்சனையாலையும் Mannar மக்கள் வாழ் வாழ்விடத்தை விட்டு வெளியேற வேண்டிய தேவை இருக்குது. என்னன்னு சொன்னா, மன்னார்ல இருநூத்தி எழுபது மெட்ரிக் டன் மண் கனிய மண் வந்து மன்னார்ல அள்ள போறாங்க. ஆரம்ப காலத்துல புல்மோட்டையில எட்டு மெட்ரிக் டன் அள்ள போறோம்னு சொல்லி தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்ட கனியமண் அகழ்வு இப்ப வரைக்கும் மண் அள்ளி கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனால் அதை விட எத்தனையோ மடங்கு இருநூற்றி எழுபது மெட்ரிக் டன் கனியமண் Mannar மாவட்டத்துல Mannar தீவுல அந்த கனியமண் இருக்கு. அதை அள்ளுறதுக்கு பல பல்தேசிய நிறுவனங்கள் போட்டி போட்டு கொண்டிருக்கு. அந்த வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்குரிய நிறுவனமும் எங்கட Mannar மாவட்டத்திலே அமையப்பட்டிருக்கு. ஆனால் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறாரு, எங்களோட இந்த கனியமண் அகழ்வு வந்து முற்றா நிறுத்தப்படும் சொல்லி. ஆனால் எங்களுக்கு வாய் வாய் வார்த்தை எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு அதை உத்தியோகபூர்வமா அறிவிக்கணும். மன்னார பாதுகாக்கப்பட வேண்டிய பிரதேசமா பிரகடனப்படுத்தணும் என்று சொல்லித்தான் எங்களுடைய நோக்கம்.
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். tamilplus ரிப்போர்ட்டுடன் Mannar மாவட்டங்களே கடந்த காலங்களிலே நீங்களே பார்த்து கொண்டிருப்பீர்கள், இளைஞர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் கரு என்ன என்று பார்த்தால் கருநீலம் அப்படி என்று கூறிக்கொண்டு சில இளைஞர்கள் மற்றும் மக்கள் அனைவரும் சேர்ந்து புரட்சிகரமான போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றார்கள். அதை பற்றி சிறிய கேள்விகளை தொடுத்திருக்கின்றோம். வணக்கம், என்ன பேர் என்ன?
வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் டிலெக்ஷன். நான் வந்து Mannar பேசாலை கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆள். அங்க நடக்கிற பிரச்சனைகளால பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட போற ஒரு ஆளா நாங்க இருக்கேன்.
மன்னார்ல வந்து சமீப காலங்கள் மட்டுமில்லை, இது ஏற்கனவே நடக்க இருந்த ஒரு திட்டம் தான். சில கால மக்களால இது புறக்கணிக்கப்பட்டு திரும்ப திரும்ப இதை இடம்பெற வச்சிருக்காங்க. இதால மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, அந்த நிலம் சார்ந்த விடயங்கள் பாதிக்கப்பட போகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
உண்மையிலே நிலம் சார்ந்து நிலம் பாதிக்கப்பட போகுதான்னு கேட்டா பாதிக்கப்பட்டுட்டு. என்ன சொன்னா ஏற்கனவே இது சார்ந்த செயற்பாடுகள், உதாரணமா முதலாவது அடிப்படையில சொல்லணும்னு சொன்னா Mannar மாவட்டத்துக்குள்ள அழிவை கொண்டு வரக்கூடிய ரெண்டு திட்டங்கள் இருக்கு. ஒன்று காற்றாலை திட்டம், அடுத்தது மண் அகழ்வு திட்டம். ஏன் காற்றாலை திட்டங்களை சொல்றாங்க, அது நல்ல பிரயோசனமான ஒன்று தானு கேட்கும்போது சிம்பிளா சொல்லணும்னு சொன்னா நாங்க வந்து அந்த போராட்டம் செய்யறதுக்கான ரீசன் வந்து அந்த Mannar தீவை பாதுகாக்கணும்னு. முப்பது கிலோமீட்டர் தான் நீளம், ஆறு கிலோமீட்டர் தொடக்கம் அஞ்சு கிலோமீட்டருக்கு தான் அகலம் இருக்குது. அதே சமயத்துல ஒவ்வொரு அனர்த்தங்கள், இயற்கை அனர்த்தங்கள் என்று சொன்னா சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் போதும் கடல் வந்து முன்ன முன்ன வந்து கொண்டும் இருக்குது. அப்ப அப்படியான தீவு வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தீவா இருக்கணும். ஆனா இல்ல. அப்ப பாதுகாக்கப்பட வேண்டிய நோக்கத்துல இருக்கிற நேரத்துல அபிவிருத்தி திட்டங்கள்ன்ற பேர்ல இந்த காற்றாலை திட்டங்களுக்காக செய்யறாங்க செயற்பாடுகளா இருக்கட்டும், மண்ணகழ்வுக்காக எடுக்கப்படுற ஆராய்ச்சிகளா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா ஆய்வுகளா இருக்கட்டும், இந்த செயற்பாடுகள் வந்து அந்த தீவை திருப்பி திருப்பி ஒரு பள்ளத்துக்குள்ள கொண்டு போய் விடுது. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா Mannar தீவுன்றது வந்து எல்லாரும் நினைப்பாங்க தீவுன்னு சொன்னா கடல் மட்டத்துல இருந்து உயரமா இருக்கிறது. இது வந்து இலங்கையில கடல் மட்டத்துல இருந்து ஒரு ஆழத்துல இருக்கிற தீவு தான் Mannar தீவு. அப்ப இந்த தீவுக்குள்ள இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வரதால ஆஹ் தொடர்ச்சியா வெள்ளம், இப்போதைக்கு இந்த காற்றாலை திட்டத்துக்காக போடப்பட்ட வீதி வீதி புனரமைப்பா இருக்கட்டும், சில கால்வாய்களை அடைத்து அந்த காற்றாலைகளை போடப்பட்டதால வந்து அந்த பகுதிகளில் வந்து வெள்ளப்பெருக்கு இப்ப ஒவ்வொரு வருஷமும் வர தொடங்கி வெள்ளத்தையே சந்திக்காத சில இடங்கள் வந்து வெள்ளப்பெருக்கால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதே மாதிரி Mannar தீவுண்டா சுத்தமான நீர், ஒரு நல்ல நீர் இருக்கிற ஒரு தீவு. அந்த தீவுக்குள்ள இருக்கிற அந்த நன்னீர் வந்து இன்றைக்கு பாதிக்கப்பட்டு அந்த தண்ணியெல்லாம் நீங்க கிணறுகள்ல போய் பார்த்தா தெரியும், டஸ்ட் பிடிச்சி ஊத்தையா இருக்கு, அதுல கலர்களே மாறிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரியான பாதிப்புகளுக்குள்ள நாங்க முகம் கொடுத்துட்டோம். இன்னும் திருப்பி திருப்பி அந்த திட்டங்களை கொண்டு வரும்போது இதை விட அடுத்தது எப்படியான பாதிப்புகளை எதிர்கொள்வோம்ன்றது வந்து உங்களுக்கு சிம்பிளாவே விளங்கும் இனி என்ன நடக்க போகுது. அதுக்காக தான் எங்கட மக்களும் சரி நாங்களும் சரி எதிர்காலத்துல வாழ போற அந்த தீவு எந்த ஒரு ஆபத்தையும் நோக்கி போகக்கூடாது, அந்த தீவு பாதுகாக்கப்பட வேண்டியன்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இப்ப தொடங்கினதில்ல, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னுக்கே இந்த விஷயங்களை நாங்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இதுக்குள்ள இருக்கிற இளைஞர்களும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு பேரால எங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை வச்சு அடையாளப்படுத்துற செயற்பாடுகளை தொடர்ச்சியா செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆஹ் அதுல இந்த வருஷம் ஆஹ் இந்த போரா இந்த விடயம் வந்து பெரிய அளவுல, அதாவது புது அரசாங்கம் வந்த பிறகு இதை வந்து நாங்க நிறுத்தலாம்னு நினைக்கும் போது திருப்பியும் அந்த திட்டம் வரும்போது இதை கைவிடலான்ற ஒரு காரணத்துக்காக இளைஞர்களை வச்சு எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற உதவிகளோட இளைஞர்களால, அதாவது இதுலயும் சில விமர்சனங்கள் இருக்கலாம், இளைஞர்களையும் முன் வராங்க இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு பயிற்சி அளிக்கப்பட்டு இங்க இருக்கிற இளைஞர்கள் தங்களோட முயற்சியால கறுநிலம் என்ற ஒரு பெயரை உருவாக்கி, அதுவும் Mannar இளைஞர்கள் உருவாக்கி தான் இந்த திட்டம் வந்து முன்னெடுக்கப்படுது. திட்டம்ன்றதை விட இளைஞர்களுடைய ஒரு ஆர்வம் என்று சொல்லலாம். அடிப்படையில உண்மையை சொல்லணும், கருநில போராட்டம்னு சொல்லி நாங்க அந்த டைட்டில வச்சு இன்றைக்கு நாலாவது போராட்டம். முதலாவது போராட்டம் எங்க ஆரம்பிச்சுன்னு சொன்னா மன்னார்ல இருக்கிற இளைஞர்களால இன்றைக்கும் போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த இளைஞர்களால ரெண்டாம் தேதியே இந்த காற்றாலைக்கான அந்த உதிரி பாகங்கள் கொண்டு வரும்போது எங்களோட மாவட்டத்துல இருக்கிற சிட்டிசன் கமிட்டி பங்கு தந்தை மார்க்கஸ் அவர்களோட உதவியோட, அவர் தான் முன்னுக்கு நிற்கிறார் காலகாலமா, அவரோட உதவியோட இந்த போராட்டம் வந்து ரெண்டாம் தேதியே தள்ளாடி பாலத்துக்கிட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த போராட்டம் ஒரு தனித்துவமான போராட்டம் பொதுவாக ஆரம்பிக்கப்பட்டது. நாங்க அதுக்கு முன்னுக்கே நாங்க ஒரு பிளான் பண்ணோம், இப்படி ஒரு போராட்டம் செய்யணும்னு சொல்லி. அப்ப இந்த பிரச்சனையும் உள்ள வரும்போது நாங்களும் ஏற்கனவே இந்த போராட்டத்துக்கான ஏற்பாட்டுல இருந்த நேரத்துல ஆறாம் ஏழாம் தேதிகள்ல கறுநிலம் என்ற பெயரோட இளையோர்களால அந்த போராட்டத்தை நாங்க தொடர்ந்தோம். அதாவது ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு போராட்டம் அங்க நடந்து கொண்டிருக்குது. ஆறாம் ஏழாம் தேதி அந்த போராட்டத்தை வலு சேர்க்கிற முகமா நாங்க எங்கட அடையாளத்தை அங்க பதிச்சோம். கறுநிலம் என்ற பேரோட ஆஹ் எங்கட மாவட்டத்துல இருக்கிற இளைஞர்களும் சரி, அதே சமயத்துல ஒரு வித்தியாசமான முறையில இந்த பேரை எந்த அளவுக்கு கொண்டு போகலாம், அந்த பேரை கொண்டு போய் சேர்க்கும் போது என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா எங்களோட மாவட்டத்துல இருக்கிற பிரச்சனை போய் சேரப்போகுது. அதுக்காக தான் ஆறாம் தேதி ஏழாம் தேதி எங்களோட மாவட்டத்துல இந்த கருநில போராட்டத்தை வந்து நாங்க தொடர்ந்து கொண்டோம். அதுக்கு பிறகு ஜஃப்னாவுக்கு போனோம். இன்றைக்கு நாலாவது போராட்டம், அதாவது நாங்க இந்த கருநிலம் அத்தியாயம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு, இன்றைக்கு நாலாவது அத்தியாயம் நகருது. அங்க மன்னார்ல பார்த்தா இந்த போராட்டம் தொடர்ச்சியா இடம்பெற்று கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இன்றையோட இருபது நாளை கடந்து இந்த போராட்டம் தொடர்ச்சியா போய் கொண்டிருக்குது, ஒரு சரியான தீர்வு வரும் வரை.
தற்போது நீங்கள் பல விடயங்கள் கூறியிருந்தீர்கள். அதே போன்று இளைஞர்களின் பின்னணியில் அரசியல் மற்றும் ஏதாவது நிறுவனங்களின் நிறுவனங்கள் என்ற ஏதாவது ஒரு செயற்பாடு இருக்கின்றதா என்றது மக்கள் மத்தியில் ஒரு கேள்வியா இருக்கு. இந்த இளைஞர்களுக்கு யார் இப்படியான ஆஹ் புரட்சிகரமான வார்த்தைகளையும் இப்படி இப்படி செயற்பட வேண்டும் என்று ஒரு பின்னணி இருக்கின்றதா என்றது ஒரு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா இருக்கு. ஏன்னு சொன்னா தானாக இளைஞர்கள் முன்வருவதில்லை. இப்ப சமீப காலங்களில் வந்து முன்வருவது குறைந்து விட்டது. ஏனென்றால் தெரியும் உங்களுக்கான இளைஞர்கள் தற்போது அவர்களுக்கு வேலை, வெளிநாட்டு மோகம், அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருளுக்கு அடிமையாகி விட்டார்கள். அந்த நிலைமையிலும் கூட இப்படி புரட்சிகரமான செயற்திட்டங்களை இளைஞர்கள் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பின்னணி உங்களுக்கு இருக்கின்றதா?
உண்மையிலே இதுக்கு பின்னணின்றதை விட நாங்க வந்து வெளிப்படையா உண்மையை சொல்லலாம்னு சொன்னா ஆரம்பத்தில இருந்து இளைஞர்களுக்கு வந்து ஒவ்வொரு மட்டங்களையும், இப்ப அரசியல்னு சொன்னா அரசியலை சார்ந்து போராக்கள் உடனே இளைஞர்கள் வளருவாங்கன்னு வளர மாட்டாங்க, அவங்க அடியில இருந்து தான் போகணும். அதே மாதிரி சமூகம் சார்ந்தும் இளைஞர்கள்னு சொன்னோடனே அவங்க விளையாட்டு தினமா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய அவங்களுக்கு வாய்ப்புகள் போறது இல்லை. ஆனா கடந்த காலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், சில நல்ல விடயங்களை செய்யக்கூடிய சில நிறுவனங்கள் இருக்கு. அந்த நிறுவனங்கள் வந்து இளைஞர்களுக்கான தலைமைத்துவ பயிற்சி இல்லைன்னு சொன்னா சில சில திட்டங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பயிற்சிகளுக்குள்ள ஈடுபட்ட இளைஞர்கள் தான் இதுக்குள்ள கூடுதலா இருக்காங்க. அப்ப இந்த இளைஞர்கள் அந்த பயிற்சி எடுக்கும்போது இந்த இளைஞர்களுக்கு வந்த கேள்வி, எங்கட சமூகத்தை மாத்தணும் இல்லைன்னு சொன்னா எங்கட சமூகத்துக்கு நல்ல விடயங்களை செய்யணும்னு சொன்னா நாங்க சுயமா செய்யணும். எந்த நிறுவனங்களும் வாங்க, அதாவது நிறுவனம்ன்றது ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், இதை தாண்டி அந்த நிறுவனம் இயங்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த ப்ராஜெக்ட் வந்து போயிடும். அப்ப எங்கட இளைஞர்கள் சிந்திச்சது என்னன்னு சொன்னா, இந்த திட்டத்தை வந்து நாங்க இன்னும் கொண்டு போகணும், எங்கட மக்களுக்காக கதைக்கணும்னு சொன்னா எங்களுக்கு பயிற்சி தேவை. அந்த பயிற்சி அடிப்படை அறிவு இல்லாம நாங்க இதுல இறங்க இயலாது. அப்ப எங்களுக்கான அந்த சுற்றுப்புற சூழல் சார்ந்து செயற்படுகின்ற நிறுவனங்கள் இங்க இருக்காங்க. அவங்ககிட்ட நாங்களா தான் போய் அந்த பயிற்சிகளை பெற்றோம். நிறைய பயிற்சிகளை பெற்றிருக்கோம். இந்த சுற்றுப்புற சூழலுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, மன்னாதீவுக்கு என்ன அழிவு வரப்போகுது, இதுகளை வந்து நாங்க அந்த பயிற்சிகளை அவங்ககிட்ட பெற்றுக்கொண்டு அவங்ககிட்ட இருந்து நாங்க பயிற்சிகள், அதாவது அந்த அறிவை பெற்றுக்கொண்டு நாங்களா யோசிச்சு நாங்களா சுயமா சிந்திச்சு தான் ஒரு போராட்டம் ஒன்று செய்யணும். இந்த பிரச்சனைகள் மக்களுக்கு வெளியே கொண்டு போகணும். இது வந்து நான் நினைக்கிறேன் இப்ப ஆரம்பிச்சது இல்லை. இது வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே நாங்க வந்து டாக்குமெண்ட்ரியா இருக்கட்டும், ஷார்ட் பிலிமா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களால மக்களுக்கு இதை வெளியே கொண்டு போய் கொண்டு தான் இருக்கிறோம். சுயமா முயற்சி செய்யறது நாங்க தான். பின்னுக்கு நிறுவனங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டை தந்தாலும் என்ன செய்ய போறோம்ன்றது வந்து அந்த இளைஞர்களோட சிந்தனை. அப்ப அந்த இளைஞர்களோட சிந்தனையாலும் அவங்களோட முயற்சியாலையும் தான் இந்த விடயங்கள் நடக்குதே தவிர நிறுவனங்கள் வந்து புஷ் பண்றது இல்லை. நீங்க இதைத்தான் செய்யணும், நீங்க இப்படித்தான் செய்யணும், அதை வந்து அவங்க புஷ் பண்றது இல்லை. இது அவ்வளவுமே முயற்சி வந்து இளைஞர்களோட. ஆனா எந்த ஒரு செயற்பாடை செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் வேணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இளைஞர்களும் வந்து இலங்கை இளைஞர் இருந்தாலே உடனே நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கா இல்லாட்டி பின்னணி இருக்குன்னு சொன்னா எதுவுமே இல்லை. இதுக்குள்ள இருக்கிறாங்களுக்கு அரசியல் இருக்கான்னு சொன்னா இல்ல. இப்ப ஒவ்வொருத்தருமே சுய சுயமா வரும்போது அவங்களுக்கான உதவிகளும் தேவைப்படும். இவங்களை கொண்டு போகணும், அதே மாதிரி அவங்களுக்கு அந்த பயிற்சியை வழங்கணும். அந்த சமயத்துல வந்து நாங்கள் அறிஞ்ச இந்த மாவட்டத்துக்கும் சரி நாட்டுக்கும் சரி நல்ல விஷயங்களை செய்யற அந்த நிறுவனங்கள் உதவி செய்யறாங்க. அந்த நிறுவனங்களோட உதவியோட எங்கட சுய முயற்சியோட நாங்க போய்கொண்டிருக்கோம். இதுதான் இதுல நடக்குதே தவிர ஒரு பப்ளிசிட்டிக்காவோ இல்லைன்னு சொன்னா இந்த இளைஞர்கள் எதிர்காலத்துல அரசியல் நீ அந்த ஒரு நோக்கமே இல்லை. ஏன்னு சொன்னா தீவு எங்களுக்கானது. இதுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் நீங்க என்ன பாதிக்கப்பட்டீங்கன்னு கேட்டா வெள்ளத்துல பாதிக்கப்பட்டோம், காற்றாலை வந்தால தொழில் துறைகள் பாதிக்கப்பட்டோம், அதுல பாதிக்கப்பட்டவர்களோட அந்த வழிதான் இவங்களை தன்னார்வமா வெளியே கொண்டு வந்திருக்கு. அந்த தன்னார்வமா வெளியே வந்ததுதான் கருநிலம். இப்ப கருநிலம்டா ப்ரொஜெக்டான்னு கேட்பாங்க. சில பேர் சில விமர்சனங்களை வைக்கிறாங்க. விமர்சனங்களை வைக்கிறவங்க யாருன்னு பார்த்தா அவங்களோட பின்னணியை நாங்க உத்து நோக்கும் போது தெரியும் அவங்க என்னத்துக்காக அந்த விமர்சனத்தை செய்யறாங்க. இதுல ஒரு குறிப்பிட்ட ஆட்களை டார்கெட் பண்றாங்களா இல்லைன்னு சொன்னா அந்த கருநிலம் கருநிலம்ன்ற பேரை மறைச்சு நாங்க இந்த போராட்டத்தை செய்யணும்னு யாராவது நினைப்பாங்களா இருந்தா அது உண்மையிலே அரசியல் தான். என்ன சொன்னா கருநிலத்துக்கான அர்த்தத்தை நான் வடிவா சொல்லிட்டேன் தானே. கருநிலம்ன்றது வந்து இந்த மாவட்டத்தை பாதுகாக்கிறதுக்கான, இந்த பாதுகா பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கான ஒரு பெயர். அந்த பெயரை மறைக்கணும்னு நினைக்கிறது என்ன காரணம்னு சொன்னா சில பேர் விமர்சனத்தை வைக்கலாம், இவங்க அரசியல் சார்ந்து இல்லைன்னு சொன்னா ஒரு திட்டத்தை சார்ந்து. உண்மையிலேயே அது இல்லை. இந்த கருநிலத்துக்கு உரிமையாளர்கள் யாருன்னு கேட்டா இங்க இருக்கிற அந்த இளைஞர்கள் தான். அவர்கள் தான் அந்த பேரை உருவாக்குனாங்க. நிறுவனங்கள் வந்து திட்டத்தை செஞ்சுட்டு போயிருவாங்க. ஆனா இந்த பேரை உருவாக்கி இதை வெளியே கொண்டு போகணும், இந்த மாதிரியான ஐடியாக்கள்ல கொண்டு போகணும், பாட்டு கிரியேட் பண்ணணும், டாக்குமெண்ட்ரி கொண்டு போகணும், டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணணும், இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் தன்னார்வமா உருவாக்குனது இளைஞர்கள். ஆனா அந்த இளைஞர்கள் மீதும் விமர்சனங்களை ஒரு சில பேர் வைக்கலாம். ஆனா அந்த வைக்கிறவர்கள் யாருன்னு பார்த்தா அதுக்கு பதில் நாங்க சொல்ல தேவையில்லை, அவங்களுக்காகவே வந்துரும். அப்ப இது ஒரு சுயமான போராட்டம், இது இன்னும் கொண்டு போகணும். இதுல வெளிப்பாடு இல்லைன்னு சொன்னா இதுல அவுட்கம் வந்து இந்த தீவு பாதுகாக்கப்படணும். அப்ப சுற்றுப்புற சூழல் சார்ந்த பயிற்சிகள் கிடைக்கும் போதுதான் அந்த ஒரு இளைஞர்களுக்கு அந்த ஆர்வம் வரும், அதுக்கு பிறகு அவங்க டெவலப் ஆவாங்க. அப்ப இதுதான் இதுல பின்னணியை தவிர வேற எந்த ஒரு பின்னணியோ புஷ்அப்போ எதுவுமே இல்லை.
சமூக வலைதளங்கள்ல சில விமர்சனங்கள் வந்து காற்றாலையை வச்சா எதிர்க்கிறீங்க, அனல் மின் நிலையத்தை வச்சா எதிர்க்கிறீங்க, சோலார் பேனல் அதாவது சூரிய மின்சக்தி படலங்களை வச்சாலும் எதிர்க்கிறீங்க, ஆனா மின்ச மின் கட்டணத்தை கூட்டினாலும் எதிர்க்கிறீங்க. அப்ப என்னடா செய்யறது அப்படின்னு ஒரு சோசியல் மீடியால ஒரு அவேர்னஸ் வந்தது. அதுக்கான பதில் என்ன?
ஆஹ் உண்மையிலே நாங்க அதை அக்செப்ட் பண்றோம். என்னன்னு சொன்னா மின்சாரம் ஜனாதிபதி கூற ஜனாதிபதியை நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம். என்னன்னு சொன்னா இது வரைக்கும் வந்த இதே ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா ரணில் கைது செய்யப்பட்டது நாங்க ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஏன்னா இந்த மன்னாருக்கு அவ்வளவு திட்டத்தையும் கொண்டு வந்தது அவர் தான், சரியா? அவர் கொண்டு வந்து பல திட்டங்கள். இன்றைக்கு அவர் இருந்தா இந்த போராட்டமே இல்லை. அவர் இருந்திருந்தா எத்தனை பேர் கைதாகி இருக்கலாம், அந்த திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டிருக்கலாம். இதுல இன்னொன்னு குறிப்பா சொல்லணும்னு சொன்னா கடந்த காலத்துல வந்து இந்த திட்டத்துக்காக இந்த திட்டங்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி Mannar மாவட்டத்துல அதானிட திட்டம் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஒரு குறிப்பிட்ட மார்க்கஸ் ஃபாதரா இருக்கட்டும், அதை சார்ந்த ரோஜன் நிறுவனங்கள் தான். அந்த நிறுவனங்கள் தான் முன் வந்து அதுக்குள்ள இருக்கிற தன்னார்வ நிறுவனங்கள்னு சொல்லும்போது அங்க வேலை செய்யறது யாருன்னு பார்த்தா மன்னாரை சேர்ந்தாங்க. அவங்க அந்த மன்னாருக்கு பாதிப்பு வர விட மாட்டாங்க. அப்ப அவங்க எல்லாம் முன் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு மக்களோட சைன் எல்லாம் எடுத்துதான் அந்த அதானின்ற ஒரு திட்டம் உள்ள வர விடாம தடுத்து நிறுத்திட்டு இருந்தாங்க. தடுத்து நிறுத்தினது மட்டும் இல்லாம கோர்ட்ஸ்ல கேஸ் போடுறதா இருக்கட்டும், அதுக்கு வந்து தென்பகுதியில இருக்கிற சுற்றுப்புற சூழல் ஆய்வு செய்யற ஆக்களா இருக்கட்டும், எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ணி தான் நான் நிறுத்தப்பட்டது. அப்ப அந்த டைம்ல எடுத்த பிறகுதான் எங்களுக்கு உண்மையான தன்மையை நாங்க வெளியே கொண்டு போகணும்னு சொன்னா நாங்க வந்து அபிவிருத்தி திட்டங்களை எதிர்க்கல. அபிவிருத்தி திட்டங்கள் நாங்களுக்கு தேவை, காற்றாலையை வந்து நாங்க எதிர்க்கல. ஆனா நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி Mannar தீவுக்குள்ள வேணும். தீவை விட்டு மக்களுக்கு பாதிப்பு இல்லாத எந்த இடத்துல போட்டாலும் அது வரவேற்கத்தக்கது. அங்க இருக்கிற மக்கள் அழிச்சு அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சு உலகம் அவ்வளவு பேரும் வாழணுமா? அப்படி ஒரு வாழ்க்கை தேவை. அங்க இருக்கிற மீனவனை கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல விவசாயம் செய்ய விட்டா செய்வானோ? அப்ப அங்க இருக்கிற அடிப்படை பிரச்சனை என்னன்னு சொன்னா எங்களோட மீன்பிடியும் அங்க இருக்கிற மக்களோட எதிர்காலம். இன்னைக்கு ஒரு எழுபதாயிரம் மக்கள் இருக்காங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு பத்து வருஷத்துல எத்தனை மக்கள் இருப்பாங்க, அவங்க எங்கெங்க போக போறாங்க, அதை தான் நாங்க சிந்திக்கணும். அதை தான் மக்களும் சிந்திக்கணும். அதை சிந்திச்சாலே உங்களுக்கு விட வந்துடும், ஏன் இந்த மக்கள் போராடுறாங்க, ஏன் இந்த மக்கள் எதிர்க்கிறாங்க. மண் அகழ்வு கதையே இல்லை. மண்ணை தோண்டுவாங்களான்னு தான் மெட்ரிக் டோன்ஸ் கணக்குல எடுப்பாங்க. அந்த தீவு கடலுக்குள்ள போகும். அந்த மண் வந்து எடுக்கப்படக்கூடாது, அந்த தீவுக்குள்ளதான் அந்த தீவு பாதுகாக்கப்படணும். இதுதான் மக்களோட சிந்தனை. இதை விட்டு அவங்க வந்து அரசியல் பின்னணியை வச்சுட்டோ லாபத்தை தேடுறதுக்காகவோ இந்த இதை வந்து எதிர்க்கல. அந்த மக்களோட வாழ்வாதாரத்தையும் அந்த வாழ்விடத்தையும் பாதுகாக்கிறதுக்கான ஒரு எதிர்ப்பு தான் இந்த போராட்டங்கள்.
அதாவது அரசு நிரந்தரமாக இந்த திட்டத்தை கைவிடும் வரை இந்த போராட்டம் தொடரும். அப்படியா?
நிச்சயமா Mannar மக்கள், அதாவது அங்க ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கு, அங்கேயும் ஒரு போராட்டக்காரர்கள் இருக்காங்க. அந்த ஜனாதிபதியோட சிந்தனை வந்த உடனே அவங்க போராட்டத்தை நிப்பாட்டி இருக்கலாம். ஆனா யாருமே நிப்பாட்டல. அவங்களோட சிந்தனையும் என்னன்னு சொன்னா எங்களுக்கான சரியான தீர்வு வர வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிடுறதா நாங்க இல்ல. அதே மாதிரிதான் நாங்களும் எங்களுக்கான சரியான ஒரு பிரகடனப்படுத்தல் வரும் வரைக்கும் இந்த அடையாளப்படுத்தல் Mannar மட்டும் இல்ல, வவுனியா மட்டும் இல்ல, யாழ்ப்பாணம் மட்டும் இல்ல, எங்களால எந்த மட்டங்களுக்கு கொண்டு போகலாமோ அந்த மட்டங்களுக்கு நாங்க கொண்டு போவோம்.
இவ்வளவும் இல்ல, காற்றால மண்ணகழ்வு மட்டும் இல்ல, இது பின்னணியில எவ்வளவு பிரச்சனைகள் நடக்க இருக்குது. இந்த Mannar தீவு ஏதோ ஒரு காரணத்துக்காக குறிவைக்கப்படுது. இன்றைக்கு அரசியல்வாதிகள் சிம்பிளா கழிச்சிட்டு இருக்கீங்க, மன்னாருக்குள்ள ஹார்பர் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி உங்களுக்கு பின்னணி தெரியல. அப்ப இருந்த Mannar இப்ப இல்ல. ஆய்வு செய்தவர்களும் பல விஷயங்களை மறைச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு நாள் உண்மை வரும்போது Mannar தீவே அச்சுறுத்தலுக்குள்ளாகக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதனால மிக கவனமா இருக்கணும். மீனவர்களும் அங்க இருக்கிற மக்களும் அவதானமா இருக்கணும். உங்களோட உங்களோட சிந்தனையில நாங்களும் நிறைய பேரை கூட்டிட்டு வரலாம். இவங்கெல்லாம் ஏன் இவங்களை புதுசு புதுசாக கூட்டிட்டு வராங்கன்னு சொன்னா, நாங்க கூட்டிட்டு வர ஒவ்வொருத்தருமே வந்து இந்த தீவை ஆய்வு செஞ்சு எங்களுக்கு சரியான விஷயத்தை தந்து இந்த தீவை பாதுகாக்கிற முறையை எந்த அளவு கொண்டு போயிடலாமோ அதுக்கான முறையை தான் நாங்க சென்று கொண்டிருக்கிறோம்.
Mannar மாவட்டத்தில், அதாவது வன்னி பிரதேசத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் உங்களுக்காக களமிறங்கினார்களா இல்லதுக்கு உங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார்களா?
ஆஹ் நிச்சயமா இந்த இடத்துல வந்து குறை சொல்ல இயலாது. என்ன சொன்னா இப்ப நாங்க ஒரு ஆஹ் இக்கட்டான நிலையில இருக்கோம். ஆரம்ப காலத்துல செய்ய வேண்டிய விஷயம் தான் அந்த அரசியல்வாதிகள் தான் நிறைய விஷயம் செஞ்சிருக்கணும். அவங்க கடந்த கால அரசாங்கம் இருக்கும்போதே செய்ய வேண்டிய விஷயங்களை தவறுனதாலதான் இன்றைக்கு சாதாரண தொழில் செய்கிற மக்களும் அந்த அப்பாவியான அப்பாவியா இருக்கிற அந்த தொழிலாளர்களும் வீதியில இறங்குறதுக்கு காரணமா இருக்குது. இந்த இடத்துல நாங்க அரசியல்வாதிகளை குறை சொல்லல, ஆளுங்கட்சி எதிர்கட்சியை குறை சொல்லல. நாங்க சொல்றது யாரா இருந்தாலும் எங்களுக்காக இப்ப குரல் கொடுங்க, நீங்க முன்னுக்கு நில்லுங்க, செயற்படுத்துங்க, நல்ல திட்டங்களுக்காக மட்டும்.
ஓகே, நன்றி. பல விடயங்களை உங்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதே மாதிரி நீங்களும் பகிர்ந்து கொண்டீர்கள். உண்மையாகவே இந்த இளைஞர் போராட்டம் மிகவும் வலிமையானதாக காணப்படும். இந்த அரசு வந்து இதை நிரந்தரமாக கட்டுப்படுத்தும் வரை இந்த போராட்டம் தொடரும் நம்புகிறேன்.
இருக்கும், தொடரும் தொடரும் அடையாளப்படுத்தப்படும்.
நன்றி. ஒன்றை சொல்லிக் கொண்டு விடைபெற நான் விரும்புகிறேன். உண்மையாகவே மக்கள் மட்டும் இந்த திட்டத்தால் பாதிக்கப்பட போவதில்லை. இல்மினைட் மண் தானே, இதை நாங்கள் அகற்றி விட்டால் மணல் தானே போனால் போகட்டும் என்று அந்த மணல் உருவாவதற்கு எத்தனை ஆயிரம் பல்லாயிரம் ஆண்டுகள் அதற்கு அந்த ப்ராசஸிங் நடக்கணும் என்றதை எல்லாருக்குமே தெரிந்திருக்க வேண்டும். கடல் ஆமைகள், பவளப்பாறைகள், கடல்வாழ் உயிரினங்கள் அத்தனையும் அழிந்துவிடும். இதன் மூலம் பத்தடி ஆழமாக இந்த மண் தகடு போனால் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த விவசாயம் செய்கின்ற இடங்களுக்கு உவர்நீர் வந்து, அது மட்டுமல்லாமல் குடிநீரில் அந்த உவர்நீர் கலந்து விவசாயம் பாதிக்கப்படும், மீன்பிடி தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், மக்கள் குடிப்பதற்கான நீர் பாதிக்கப்படும். இவ்வாறு அந்த முழு மாவட்டம் அல்ல, இந்த நாடே பாதிக்கப்படும். அதால் அங்கு இருக்கக்கூடிய பூர்வீக மக்கள் கூட பாதிப்படைவார்கள், இடம்பெயர்ந்து செல்வார்கள். தயவு தயவு செய்து மக்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்ப்பதன் மூலம் இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த போராட்டத்துக்கு ஒரு வலிமை சேர்க்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் கருண் சங்கர், tamilplusreport. நன்றி.